அது வந்து இப்போ தேங்காய், நம்ம தேங்காய் எண்ணெய் தான் கரைக்க போகிறோம். எல்லா எண்ணெயுமே கரையும். கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், அனைத்து விதமான எண்ணெயுமே கரைச்சிக்கலாம்.
ಅದೇ 9 ಊಟ ಕಟ್ಟಿಬಿಟ್ಟು ಕಟ್ಟಿಟ್ಟು
పెరుగు వేసుకున్నా
இருக்கிறது தேங்காய் எண்ணெய் தானே ரேட் அதிகமாக இருக்குது.
నాలుగు నుంచి లాస్ట్ కదా.
தேங்காய் நம்ம சொந்தமாக ஆட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? நான் அன்னைக்கு நம்ம மரம் இருக்கிறதுனால, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொந்த எண்ணெய் இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கு.
இல்லை, அது ஊற்றுறீங்களா, அதுக்காக வேஸ்ட் பண்ணுறீங்களா? இல்லை, ரேட் அதிகமாக இருக்குது.
இல்லைண்ணா, இது நம்ம இப்போ காட்டு கொடுக்கதான் போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது செலவு குறைக்கிறதுக்காக, அதுக்குன்னு நிரந்தரமாக இதுவும் கொடுக்கக்கூடாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, சாண பாசி கரைசல் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு செலவு இல்லாமல் ஈஸியாக செய்யறது. இது எமர்ஜென்சிக்கு சாண பாசி கரைசலாம்.
அது வாரம் வாரம் கூட கொடுக்கலாம் இல்லைங்களா? இப்போ சாண பாசி
அது நீங்கள் 15 10 நாள் தயாராகவே 10 நாளுக்கு ஆயிரும். 15 நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கலாம்
இல்லை, இப்போ பேரல் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 பேரல் 6 பேரல் நம்ம கலந்து வச்சுட்டு
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். நம்ம பேரல் பெருசு போட்டுக்கிற வரைக்கும் நமக்கு சேஃப்டி.
இல்லை, என்கிட்ட ஒரு 10 பேரல் இருக்குது.
இப்போ நம்ம அதிகமாக வெளியில் சொல்லி கொடுக்க போயிடுறோம். அதனால பார்த்தீங்கன்னா பேரல் நிறையா போட்டு வச்சுக்குவோம். நம்ம இல்லைனாலும் சொல்லிட்டோம்னா எடுத்து விட்டுருவாங்க. இல்லை நைட் வந்தோம்னா கூட நம்ம போட்டு விட்டுறலாம். கலக்கிக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு செட் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 100 ml. இது வந்து ஒரு இது 25 ml. நீங்கள் என்ன திக்னஸாக இருந்ததுன்னா ஒரு 5 ml 10 ml சேர்த்து கூட போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொந்த எண்ணெயாக இருந்துட்டா நமக்கு செலவு கிடையாது. வாங்கினோம் அப்படின்னம்னா நமக்கு செலவு அதிகம் இருந்தால் நம்ம CHEMICAL உரத்துக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ம், பரவாயில்ல.
இன்னைக்கு CHEMICAL உரம் ஒரு மூட்டை எடுத்தோம்னா 1000 ரூபாய்க்கு மேலே தான், 1500 2000 தான். அப்படிங்கிற இது பாக்கியில் நம்ம 10 லிட்டர் தாராளமாக கொடுக்கலாமே. உங்களுக்கு அதை விட இது பல மடங்கு மண் உங்களுக்கு பொது பொதுன்னு ஆயிரும். இதோட 4
50 மில்லிங்களா அது?
25 மில்லியண்ணா.
20.
இது வந்து நல்லா கலக்கிக்கணும். கலக்கும் போதே இப்போ எண்ணெய் வந்து அப்படியே கொஞ்சம் பால் மாதிரி மாறிடுது. இது மாதிரி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா செடிக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு.
எவ்வளோ கொடுக்கணும் ஒரு ட்ரம்முக்கு?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா 10 லிட்டருக்கு 50 ml,
ஒரு கிலோ 5 ml வரும்.
1 லிட்டருக்கு 5 ml. வேர் வழியாக கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பயிராக இருந்ததுன்னா ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் கொடுக்கலாம். பெரிய பயிராக இருந்ததுன்னா 4 லிட்டர் வரைக்குமே கொடுக்கலாம். அதாவது 10 லிட்டர் வரைக்குமே கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. நான் வந்து அதிகமாக இதை செலவு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம மற்ற இது கொடுக்குறோமில்ல, இப்போ பார்த்தோம்ல இவ்வளோ நேரம் நம்ம என்னென்ன கரைசல் போட்டிருந்தோம் அதெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம 4 லிட்டருக்கே நான் 2 லிட்டர் தான் கொடுப்பேன் 50 சென்ட்டுக்கு. ஏன்னா நம்ம மண் மாறிடுச்சு. நீங்கள் அப்படிங்கிறது 4 லிட்டர் கொடுக்கலாம். இப்போ நீங்களாம் CHEMICAL போடுறதுக்கு நீங்களாம் 6 லிட்டரே கொடுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா அந்த செலவு கூட இது கம்மி தான் உங்களுக்கு. அதை விட இது ரிசல்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இது மாதிரி கொடுக்கும்போது மண்ணு உங்களுக்கு பொது பொதுன்னு இருக்கு.
மண் வந்து நல்ல பொது வதுப்பு தன்மை உங்களுக்கு 2-3 டைம் கொடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு மாற்றம் தெரியும். எவ்வளோ இருகலான மண்ணாக இருந்தாலும் பொது பொதுன்னு மாறிடும். ஆனால் அது கடலெண்ணெய் கொடுக்கணும். வேறு வழியாக கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் கடலெண்ணெய், அடுத்தது தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம், நல்லெண்ணெய் கொடுக்கலாம்.
கடலை.
நமக்கு இந்த பூச்சி பிரச்சனை அழுகல்லாம் என்ன சொன்னார் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நீங்கள் வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், கடுகெண்ணெய், இது எல்லாமே கொடுக்கலாம்.
ரேட். ஓ, வேறு ஒன்று.
வேறு வழியாக கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் இப்போ செவந்தி பூக்கெல்லாம் 6 லிட்டரே கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு இது சத்துக்கு சத்தாகவும் மாறிடுது, எதிர்ப்பு சக்தியாகவும் மாறிடுது, நோயும் கண்ட்ரோல் பண்ணும். என்ன எடுத்த உடனே கண்ட்ரோல் பண்ணாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க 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 கொடுக்கத்தான் நம்மளே இந்த எண்ணெய் கரைசலை செய்யலான்னு ஆரம்பிச்சா 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த எண்ணெயை கரெக்டாக கரைக்கிறதுக்கு இந்த பூந்திக்காய் இதுல எல்லாம் நம்ம இன்னும் கரைச்சிக்கிட்டு இருந்தேன். நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி சோப்பு, பார் சோப்பு, அப்புறம் கோழி முட்டை, சீவக்காய், ஷாம்பு, இதுல எல்லாம் கரையுது. ஆனால் 100% கரையிறது இல்லை, அதில் மிதக்குது. அந்த மிதக்கக்கூடாது. எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறுது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், அதுல கரைச்சா இதுல கரைச்சோம்னு. அவங்க கரைச்சி காட்டுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டோம்னா இருக்காது. கேட்டா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இது பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து அப்படி இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 4-5 வருஷமா அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால அது தாராளமா பயன்படுத்தலாம்.
அவர் அந்த மணிவாசன் சார் வந்து கொத்தவரங்க சார்ல
பண்ணலாம். நான் கொத்தவரங்காய் சாறு கூட கொஞ்சம் நான் பண்ணுனேன். நமக்கு செட் ஆகலை, நமக்கு செட் ஆகலைங்கிறதுனால அது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
செட் ஆகல. சரி, அது ஒவ்வொருத்தருக்கும்.
அது அவங்க அவங்கள செஞ்சு பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். அதான் எப்படி பால் மாதிரி
இந்த மாதிரி மாறி மஞ்சளா வரக்கூடாது, இந்த மாதிரி வெள்ளையா வரணும். இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க நான் அதுல கரைச்சேன் இதுல கரைங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த மாதிரி தெளிவா கரையின பாத்தீங்கன்னா
மஞ்சள் கலர்.
மஞ்சள் வரக்கூடாது. இந்த மேல திப்பி திப்பியா வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களா. மஞ்சள் இந்த மாதிரி மாறிச்சு அப்படின்னாவே நமக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். நம்ம கொடுக்கறத வந்து ரெண்டாவது நம்ம இந்த லிக்விட்ல கரைக்கிறோம் பாத்தீங்களா, இதனுடைய பவரை வந்து இதை அதிகப்படுத்த இது ஒட்டும் பசையாவும் நம்ம பயன்படுத்தலாம்.
இதோட உடனே சாயங்காலம்
இதான் கொடுக்கலாம். நம்ம என்ன வாசனை வருது?
2 நாள் வச்சு கொடுக்கலாம்.
என்ன வாசனை வருது?
தேங்காய் வாசனை வருது.
தேங்காய் வாசனை.
தேங்காய் வாசனை வருது.
தேங்காய் வாசம் வருதுங்களா?
தேங்காய் வாசனை கண்டிப்பா வரும்.
அதான்
ஆயில் வாசனை వస్తుందా లేదా?
தேங்காய் வாசனை வரும், கடலெண்ணெய் வாசனை லைட்டா வரும், வேப்பெண்ணெய் வாசனை தெளிவா வரும். ஏன்னா அந்த வேப்பெண்ணெயோடைய கசப்பெல்லாம் போகாது.
அந்த காட்டு அப்படியே இருக்கு.
வாசம் போயிடுச்சுன்னா கசப்பு போயிடும்.
பூச்சிக்கு இந்த ஸ்ப்ரே பண்ணலாங்களா?
அருமையா பண்ணலாம்ண்ணா.
அதெல்லாம் மூணு எண்ணெய் கரைச்சி
ஆஃப் பண்ணிடட்டுமா?
10%
ತೇಲ್ತದೆ, ಗೋಡೆಗೆ ತೇಲ್ತದೆ, ಡ್ರಮ್ ಗೋಡೆಗೆ.
என்ன சொல்றாங்க அண்ணா?
வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்பு எண்ணெய் மூணுத்துலையும் 50 50.
இல்லை, நாங்க எமல்சிஃபையர் வாங்கிட்டு மிக்ஸ் பண்றோம். அதுல ஒரு 10% கலக்கலாம்.
மூணு 50 50 150 மில்லி மூணு.
மிதக்கும், ட்ரம்ல ஒட்டிக்கும் அப்படியே.
ஆனா அதாவது அந்த 10% இல்ல, அதுல அந்த 1% வந்ததுனாலும் பிரச்சனை தான்.
இல்லை, அது கலக்கும் போது கொஞ்சம் சேர்ந்து கலக்கும்.
ஆமா ஆமா, தெரியுது. கரெக்டா.
இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், வேகல அரை வேக்காடோட சாப்பிட்டோம்னா என்ன ஆகுது, வயிற்றுல எவ்வளவு பிரச்சனை பண்ணுது.
வேஸ்ட் அது. உண்மைதான்.
அப்ப நீங்க இந்த எண்ணெயை கரைக்காம நம்ம மண்ணுக்குள்ள கொடுத்தோம்னா என்ன ஆகுது? நீங்க அண்ணன் சொன்னாரு ஏதோ ஸ்ப்ரே பண்ணி கருகி போச்சுன்னு சொன்னீங்களா, அப்படியே கருவிடும். அளவுக்கு அதிகமா போனா இது வந்து நீங்க 100 மில்லி போட்டாலும் கருகாது. ஏன்னா இது சத்து மட்டும்தான் இருக்கு. அதுல உள்ள எண்ணெய் பசை பூராமே கரைஞ்சி சத்தா மாறிடுச்சு. ஆனா லிட்டருக்கு 3 ml தான். இது வந்து நம்ம செடிக்கு கொடுத்ததுலயே 3 ml கொடுக்கலே ரிசல்ட் நல்லா இருக்குது. நம்ம ஏன் 5 ml சொல்றோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரிஜினல் என்ன கிடைக்காது. இப்போ நான் சொந்தமா ஆட்டிக்கிட்டு வர்றேன், அதனாலதான் நம்ம தெளிவா பயிற்சியில் நம்ம சொல்றது என்னன்னா, சொந்த எண்ணெய் 30 மில்லி போதும்.
சொந்த எண்ணெய்னா
கடையில வாங்குறேன்னா 50 மில்லி ஸ்ப்ரேக்கு வச்சுக்கலாம். வேறு வழியா கொடுக்கறதுக்கு அப்படிதான் 2 லிட்டரு 4 லிட்டரு பெரிய செடி இதுக்கெல்லாம் 4 லிட்டரு கொடுத்தா போதும். நம்ம சொந்த எண்ணெயா இருந்தா. கடையில வாங்கினா அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி ஆட்டுறாங்களா 1 லிட்டர் சேர்த்து கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. நமக்கு தெரியாத இடத்துல வாங்குறோம் அப்படின்னோம்னா கம்பல்சரி நல்ல எண்ணெயா கொடுப்பாங்களான்னு தெரியாது.
5 ml
இந்த காலத்துல அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருந்தாலும் சந்தோஷம் தான். ஒரிஜினல் என்ன கொடுக்கறதுக்கு
கலப்படம் இருக்கும், கண்டிப்பாக கலப்படம் இருக்கும், கண்டிப்பாக கலப்படம் இருக்கும். கலப்படம் இல்லாத
இருந்துட்டாலும் சந்தோஷம் தான். நம்ம அதை வாங்கி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்க வேண்டியதா. ரெண்டாவது நம்ம காட்டுல கொடுக்கும் போதே தெரியும் இதுல ரிசல்ட் வருதா, எவ்வளவு நாளையில வருது. இது பூக்கள் காய்களுக்கெல்லாம் உடனே தெரியும். மரப்பயிர்னா கொஞ்சம் லேட்டாகி தான் தெரியும்.
லேட்டாக தெரியும்.
ஆனா மண்ணுல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்மளுடைய அனுபவம் தான் வேணும் மெயினா. நம்ம காட்டுக்கு நம்ம தான் விஞ்ஞானி.
இப்போ பூச்செடிகள்.
இதுல போறப்ப 2 ஏக்கருக்கு 20 டன் தான் போடணும். போன தடவை 1.25 ஏக்கர்ல 30 டன்னு யூடியூப்ல போட்டிருப்பாங்க. நானும் இவனும் 2 பேர் சேர்ந்து ஒரு குச்சி தூக்க முடியல. 40.
எல்லாம் இதனுடைய வேலை.
அதுக்கப்புறம் நம்ம இங்க வேற என்ன செய்யறோம்? இந்த அதுக்காக தான் நம்ம லாரி டிரைவர்லாம் சொல்லி வச்சிருக்கிறோம். எவ்வளோ வேஸ்ட் போலாம் இருந்தாலும் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் என்னால் போட முடியல, பழக்கத்தில் போட முடியல. இந்த தடவை கரெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எல்லாம் வரிசையாக பெரிய 15 நாள் ஆகுது.
தக்காளி வேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம்.
எதை வேணாலும் போட்டுக்கலாம்.
வண்டியில் பாரு, செம்பு வேணுமாங்க. தண்ணி குடிக்க.